2023-24 ஆண்டுக்கான பயிர் காப்பீட்டு தொகையை விரைந்து வழங்க வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியல். 2023-24 ஆண்டுக்கான பயிர் காப்பீட்டு தொகையை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை மூலம் வழங்கப்படும் திட்டங்கள் ஒளிவு மறைவு இன்றி விவசாயிகளுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், வரும் ராபி பருவத்திற்கு மக்காசோளம், கம்பு, சோளம் உள்ளிட்ட பயிர்களை சாகுபடி செய்ய வீரிய ஒட்டு ரக விதைகளை தர நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலக்கரந்தை பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதால் மேலக்கரந்தை பகுதியில் 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய அரசு மருத்துவமனை உருவாக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள மேலக்கரந்தையில் மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். எட்டையாபுரம், முத்துலாபுரம், மேலக்கரந்தை, படர்ந்தபுளி, புதூர், காடல்குடி உள்ளிட்ட பிர்காவுக்கு உட்பட்ட சுமார் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் மறியலில் ஈடுபட்ட அனைத்து விவசாயிகளையும் 3 பேருந்துகளில் கைது செய்து மேலக்கரந்தையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். ஆனால் கைது செய்து அடைக்கப்பட்ட விவசாயிகள் தங்களுக்கு இந்த மண்டபத்தில் போதிய வசதிகள் இல்லை என்று மண்டபத்தின் வெளியே நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்பின் காவல்துறையினர் அனைத்து விவசாயிகளையும் மற்றொரு மண்டபத்தில் அடைத்தனர்.
ஒரு பிரைவேட் கம்பெனிக்காரன் இந்த அரசு கலெக்டர் எல்லாரும் மாவட்ட நிர்வாகம் முழுக்க சொல்லி வர மாட்டேங்கிறாரு. நாங்க லட்சக்கணக்காக பணத்தை கொள்ளையடிச்சு போயிட்டு அவனை கூப்பிட்டு உட்கார வைக்க முடியல, ஒரு கலெக்டர் உட்கார வைக்க முடியல, தாசில்தார் உட்கார வைக்கல. பீஸ் கமிட்டி எங்களுக்கு கோர்ட் எதுக்கு சொல்லுங்க? நாங்க ஒத்துழைக்கிறோம், ஒத்துழைக்கணும்ல, நான் உங்க கூட ஒத்துழைக்கிறோம், அவ்வளவுதான். உணவு கொடுக்கிற விவசாயிக்கு இந்த பாடுனா இந்த நாடு எதுக்காகும்? நாடு ஒண்ணுக்காக. அரசு நிர்வாகம் முழுக்க இருக்கு. ஒரு பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வர சொல்ல முடியலையே, ஏன் வர சொல்ல முடியல? இல்ல, நான் இந்த உங்ககிட்ட கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. ஒண்ணு இல்ல சார், நான் ஆரம்பிக்கிறேன். ஆள் வருது, நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு என்ன? உங்களுக்கு டென்ஷன் இல்ல சார், எங்களுக்கு கஷ்டம். உங்களுக்கு மாத சம்பளம் வந்துரும். எனக்கு யாரு கொடுக்குறா? நான் நாட்டுக்காக உழைச்சிட்டு வீட்டுல இருக்கேன். நீங்க மாசம் ஒண்ணு சம்பளம் வரும்.
போராட்டம், போராட்டம், விவசாயிகளின் போராட்டம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, வழங்கிடு, வழங்கிடு, பயிர் இன்சூரன்ஸ் வழங்கிடு. கொள்ளை அடிக்காத, கொள்ளை அடிக்காத, வேளாண் துறையை கொள்ளை அடிக்காத. 5 ஏக்கர் மட்டும் வெள்ள நிவாரணம் வழங்கிவிடு.
மீதி தொகையை ஏப்பம் போட்ட மாவட்ட நிர்வாகமே, பணமாக வழங்கிடு, பணமாக வழங்கிடு, உழவு மானியத்தை பணமாக வழங்கிடு. இன்சூரன்ஸ் கம்பெனி மீது நடவடிக்கை எடு.